அன்பு முகநூல் நண்பர்களுக்கு காலை வணக்கம். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் குறித்து அவதூறான சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். தெரிவித்திருந்த அந்த கருத்துக்கள் உண்மையிலேயே அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்றது ஒரு பெரியாரின் பெரியார் சிந்தனைகள் ஆய்வாளர் என்ற முறையில் நான் இங்கு சில விளக்கங்களை கொடுக்க விரும்புகின்றேன். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு கருத்து சொல்றாரு, அவதூறா ஒரு செய்தியை சொல்லிட்டு அந்த செய்தியை வந்து எங்க இருக்கு ஆதாரம் அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆதாரம் தான் சமூக வலைதளத்திலே இருக்குதே, நான் தான் அனுப்பி வச்சிருக்கேனே, நான் தான் இருக்குதே அப்படின்றது. அதாவது அவர் சொல்ற ஆதாரம் அப்படின்றா அந்த கரெக்டா அவர் சொல்றது எதுன்னா இந்த பேப்பர். இந்த பேப்பர்ல இருக்க செய்தி நல்லா நீங்க பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த பேப்பர்ல இருக்க செய்தி என்னன்னா, இந்த கருத்துக்களை அவங்க எழுதிட்டாங்க, தந்தை பெரியார்னு போட்டாங்க. ஒரு முரசொலி, அதாவது விடுதலை நாளேட்டில் இந்த தேதியில வந்ததா அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு பெரியார் படம் போட்டாங்க. இது ஒரு கருத்து. இந்த மாதிரி ஒரு பேப்பரை போட்டுறாங்க, சரியா, செய்தியை போட்டுறாங்க. இப்போ இது மாதிரி ஒரு டிடிபி ஒர்க், இந்த டிடிபி ஒர்க்கை இவங்களே எழுதி இவங்களே பேர் போட்டு இவங்களே தேதி போட்டு ஒரு செய்தி வந்திருக்குன்னு வச்சுங்களேன். இந்த செய்தியை இன்னும் சமூக வலைதளத்தில் இருக்கிற பல அறிவியல் விஞ்ஞானிகள் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிறாங்க. பொதுவாக இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பொய்யான செய்தியை போட்டு இது இவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு போட்டு வர்றதுதான். ஒரு செய்தி வந்துச்சுன்னா அது உண்மையா பொய்யான்னு பார்க்கணும். அப்ப வந்த செய்தியெல்லாம் உண்மைன்னு இதை வச்சு நம்பிட்டு இதை வச்சு தான் நீ கட்சி நடத்திட்டு இருக்கிற இத்தனை ஆண்டு காலமா, அப்படிதானே? இப்போ இந்த ஐம்பத் பதி பதின பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வந்த அந்த விடுதலை நாளேட்டை விடுதலை திராவிடர் கழகமும் வெளியிட்டிருக்காங்க. நானும் என்னோட பேஜ்ல என்னுடைய முகநூல் பக்கத்துல வெளியிட்டிருக்கேன். அதுல இப்படி ஒரு செய்தியே கிடையாது. அதாவது அவதூறை பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செய்தி வருது. இப்படிப்பட்ட பல செய்திகள் உலாவ கொண்டிருக்கிறது, உலா உலவிக் கொண்டிருக்கிறது சமூக வலைதளத்தில். இப்ப அந்த செய்தியெல்லாம் நீ உண்மை நினைச்சு பேச வராரு. யோ, இப்போ ஒரு கேள்வி என்ன எழுது வருது எழு எழுகிறது என்றால், அதாவது அதாவது இப்ப சீமான் வந்து ஏன் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு பேசுறா, இதெல்லாம் தெரியாதா பேர் சீமானுக்கு? இதெல்லாம் முன்னாடி பெரியார போட்டிருக்காரு, முன்னாடி எனக்கு என்னோட தாத்தா பெரியாரு, என்னோட பெரியாரின் பேரன், பெரியார் வழி இந்த பேரன், இப்ப ஏன் அவருக்கு அது தெரியல அப்படின்ற பார்க்க போனீங்கன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். ஏன் அதை பண்றாருன்னா, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு மனநிலையை இந்த மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட சித்தாந்தம். ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட சித்தாந்தம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு ஊர் நடக்கும், ஒரு ஊர் இருக்கும், அமைதியா இருப்பாங்க மக்கள், அங்க போய் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவாங்க, ஒரு ஜாதி கலவரத்தை ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தி அங்க வந்து ஆட்சி பிடிப்பாங்க. இங்க அது மாதிரி அது மாதிரி பல முயற்சிகளை திராவிட கடந்த பதினைந்து பத்து பன்னெண்டு ஆண்டு காலமாக பிஜேபி அரசாங்கம் வந்து ஒன்றியத்தில் வந்ததுல இருந்து முயற்சி பண்றாங்க. ஒரு நாளும் அது தமிழ்நாட்டில் பதிக்கல. அப்ப கலவரத்தை இங்க ஏற்படுத்தணும்னா பெரியார் குறித்து இங்க யாரும் போற்றப்படுகிற தலைவர், தமிழகத்தில் ஒரு முக்கியமான போற்றப்படுகிற ஒரு தலைவரை நம்ம தூற்றுனா அதுல வந்து பிரச்சனை வரும், உடனே வந்து நம்ம அதுல கவனிக்கப்படுவோம் அப்படின்னு நினைச்சு அதனால ஒரு கலவரம் ஏற்படும் அப்படின்னு நினைச்சு இந்த வேலையை ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவும் பிஜேபியின் அஜெண்டாவே சீமான் இம்ப்ளிமெண்ட் பண்றார் அப்படின்ற நினைச்சு கொண்டு போவோம். சீமானுக்கு சொல்றது ஒண்ணுதான், சீமான் உன்னை தமிழ்நாடு மக்கள் நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க, யாருக்கும் அறிவு இல்லைன்னு பண்ணாத, நீ சொல்றது எது உண்மை எது பொய் அப்படின்னு ஆய்வு செஞ்சு புரிஞ்சுக்கிற தன்மை எல்லா மக்களுக்கும் இருக்கு. நீ சொன்ன உடனே எடுத்துட்டு கட்டை எடுத்துட்டு குச்சி எடுத்துட்டு உன்னை அடிக்க வரமாட்டோம், ஒரு கலவரத்தையும் ஏற்படுத்த மாட்டோம், உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் வருதா உனக்கு சரியான நேரம், அந்த தேர்தலில் உனக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. நீ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம், நம்ம மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றுட்டோம், உடனே நீ என்ன முடிவு பண்ணிட்ட, நம்ம தான் நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிட்டோம், நம்ம தான் அந்த நாட்டுக்கு அதிபர் ஆயிட்டோம் முடிவு வரீங்க. அந்த அந்த முடிவை தேர்தல் ஒவ்வொரு தேர்தலும் இந்த தேர்தல் முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னுடைய சேட்டை வேற மாதிரி இருக்கு. இப்ப மக்கள் நீ யாருன்றதை ஒன்னா புரிஞ்சுக்கல. இப்ப நானே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்திகளை நீங்க சொன்னதுக்கு எல்லா தீமைகளுக்குள்ளும் ஒரு நன்மை இருக்குன்னு சொல்ல பத்தியா, இந்த தீமையிலையும் ஒரு நன்மை இருக்கு. என்னன்னா நீ யார் என்பது இந்த மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிகிறது இல்லையா? அந்த வெட்ட வெளிச்சமா தெரியறதுக்கு உதவி உதவ உனக்கு நாங்க நன்றி கூட சொல்லலாம். ஏன்னா நீங்க சொல்லு பொய்யெல்லாம் சொல்லிட்டே வர, எப்படிப்பட்ட பொய்களை எல்லாம் இங்க நீங்க கட்டவிழ்த்து விட்டு இருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒன்னு ஒரே ஒரு செய்தி சொல்றேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி லெனின் சிலையை உடைக்கிற வரும்போது லெனின் சிலையை வடநாட்டில் உடைச்சாங்க ஒரு மாநிலத்துல. உடனே அப்ப வந்து இதே மாதிரிதான் பெரியார் சிலையும் உடைக்கணும் அப்படின்னு கெச் ராஜா ஒரு ட்விட் போட்டார், ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு இது போட்டாரு. அப்புறம் அதை டெலிட் பண்றேன்னு வச்சுக்கோ, ரெண்டா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு. அப்ப தமிழ்நாடே கொந்தளிச்சது பெரியார் சிலையை உடைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே. அப்ப நீயும் கொந்தளிச்ச. அப்ப நீ சொன்ன வார்த்தை தெரியுமா? அப்ப நீ நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பத்தாண்டு காலம் பயணம் தொடங்கிடுச்சு. பத்தாண்டுக்கு அப்புறம் பெரியார் சிலையில எவன் கை வைக்கிறான்னு பார்ப்போம், நான் விட்டுருமா நாங்க அப்படின்னு பேசின வாய் தான் இந்த வாய். ஒண்ணு, இது வந்து உதா உதாரணத்துக்கு. அடுத்து பெரியார எல்லாரும் விமர்சிக்கிறாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் என்ன சொல்றேன்னா, இது இந்த நாயெல்லாம் குறைச்சுதானா பெரியாருக்கு இழுக்கு வரப்போகிறது அப்படின்னு சொன்னது பதில் நீ. அப்புறம் நீ என்ன பண்ற, பேசிட்டே இருக்கும்போது என்ன பண்ற, டக்குன்னு உன்னால அதை அதுல இருந்து மாத்தி கொண்டு போறதுக்கு என்ன பண்றீங்கன்னா, எல்லா தலைவர் கூடயும் கம்பேர் பண்ற. பெரியார் தான் உயர்ந்தவரா, பெரியார் தான் உயர்ந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்கம் தேவர் உயர்ந்தவர், காமராஜர் உயர்ந்தவர், அப்புறம் வ உ சிதம்பரனார் உயர்ந்தவர் அப்படின்னு மாத்தி கொண்டு போறீங்க, அந்த ட்ராக்கை கொண்டு போறீங்க. முதல்ல இந்த தலைவரோட தலைவரை கம்பேர் பண்றதை முதல்ல நிறுத்துங்க. திமுக அதிமுக அரசியல், திமுக மதிமுக அரசியல், திமுக பாமக அரசியல், இந்த மாதிரி அரசியல் தலைவரை கம்பேர் பண்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா இங்க இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க, அதை கம்பேர் பண்றாங்க. அவரவர் ஒரு ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருப்பாங்க, அவரவர்கள் ஒரு சூழ்நிலையில வாழ்ந்திருப்பாங்க, அவரவர்கள் ஒரு போராட்டத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. அந்த தலைவரை கம்பேர் பண்றதே முதல்ல தப்பு. எப்படி நீங்க கம்பேர் பண்றீங்க? ஏன் இப்ப காந்தி இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தார் அப்படின்னு சொல்றோம், ஃபாதர் ஆஃப் the nation காந்தின்னு சொல்றோம். ஏன் father of the nation Gandhi சொல்றோம்? விடுதலை அடைந்த விடுதலை அடைந்த பொழுது காங்கிரஸ் கட்சியின் உதவியோடு காங்கிரஸ் கட்சியில பெருந்தலைவர்கள் போற்று ஒன்று கூடி பெரும்பாலான விடுதலைகளை, விடுதலைக்கு பேச்சுவார்த்தைகளை காங்கிரஸ் அழைச்சு பிரிட்டிஷ் பேச காங்கிரஸ் கிட்ட விடுதலை அடைந்தவங்க நாட்டை கொடுத்துட்டாங்க. அப்புறம் அதுக்கு அதுக்கு வந்து நாட்டுக்கோட தலைவரா காந்தியை முன்னிறுத்துறாங்க. அப்ப காந்தி தனக்கு பிரதமர் பதவி வேணாம்னு சொல்லிட்டு நேரு பிரதமர் பதவி ஏற்க சொல்றாரு. காங்கிரஸ் கட்சி இருந்ததுனால அப்போ வந்து காந்தி ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தனால அவர் ஃபாதர் ஆஃப் the nation சொல்றாங்க, காந்தியை போட்டுறாங்க. உடனே மீதி யாரும் இந்தியாவில யாருமே சுதந்திரத்துக்கு போராடலையா? இல்ல காந்தியை விட கூட ஒருத்தர் அதிகமா போராடி இருக்கலாம், காந்தியை கூட துப்பாக்கி எடுத்து பிரிட்டிஷ்காரனை நேருக்கு நேர் எடுத்தவர் நம்மளுடைய நிறைய நிறைய தலைவர்கள் இருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க. உத்தம் சிங் என்ற ஒருத்தன் இங்க இருந்து ஜாலியன் வாலாபாக் போருக்கு சின்ன குழந்தையா இருந்து அதை பார்த்துட்டு அதை போய் அந்த ஜெனரல் டயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பத்தொன்பது நடந்ததுக்கு நாற்பத்தஞ்சுல போய் சுட்டு கொலை பண்றான். அவன் கூட பெரிய வீரன் தான். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவனை அவனை வந்து நம்ம தேசத்தின் தலைவரா இல்லையா, அவன் விடுதலைக்கு போராடலன்னு சொல்ல முடியுமா? என்ன செய்தி அப்படின்னா, இங்க புரிஞ்சுக்க கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, அங்க விடுதலைக்கு போராடுகின்ற பொழுது அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட ஆள் இருந்தார். இப்போ திராவிட இயக்கம் பல பரிமாணங்களை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தொடங்கப்பட்ட திராவிட இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமா பரிமாணம் அடைஞ்சு சுயமரியாதை இயக்கமாக மாறி அது நீதி கட்சியிலிருந்து ஆட்சி முடிவடைந்து நீதி கட்சியின் தலைவராக தந்தை பெரியார் தேர்ந்தெடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தேர்ந்தெடுக்க, பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பெரியார் மாநாடு போட்டு நீதி கட்சியின் பேர் இருக்கக்கூடாது, திராவிடர் கழகம் மாத்தணும், பேரை மாத்தி திராவிடர் கழகம் மாத்தி திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்து திமுக மாத்தி திமுக அரசியலுக்கு போட்டியிட்டு திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அரசியலுக்கு வந்து திமுக இருந்து அதிமுக வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்து இது மாதிரி இந்த பரிமாணத்துல ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி நடக்கிறதால இங்க நடக்கிற அரசியல் மாற்றங்களுக்கு பெரியார் ஒரு மூல காரணமாக இருக்கிறார் என்று நாம் போட்டுறோம். அதனால நாங்க வேற யாரும் போட்டல, வேற யாரும் எதுவும் செய்யலன்னு நாங்க சொல்ல நாங்க சொல்லவே இல்லை. பெரியாரின் பணி அதுல அதிகமா இருக்கு அப்படின்றோம். நீ என்ன உன் பணி இது அதிகமா இருக்குன்னு நீ சொல்லு. நீ தமிழ் தேசியத்தில் யார் யாரெல்லாம் தலைவராக இருக்காங்களோ அவங்க எல்லாம் இதெல்லாம் பண்ணிருக்காங்க இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லு, அதுல நியாயமான கருத்து இருக்கு. அதை விட்டுட்டு இவர் கூட அவர் கம்பேர் பண்றது முதல்ல தப்பான விஷயம். இன்னொரு இந்த கம்பேரிசனுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நீ கம்பேரிசனுக்கு பேசுறதுக்காக ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுறேன். அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்று போதும் ஒப்பிடாதீங்கன்னு சொல்றேன். அதை சொல்றதுக்கு நீ யாரா? அதை சொல்றதுக்கு நீ யார்? உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருவரும் ஒன்றாக இந்த நாட்டுக்கு போராடுகின்ற பொழுது ஆளாளுக்கு ஒரு பக்கத்துல இருந்து அவர் வடக்கு போறாரு, இவர் தெற்க போறாரு. இந்த ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் பதிவு பண்ற அந்த கம்பேரிசனுக்காக. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகர் போராட்டம் நடக்கிறது. மகர் என்ற ஒரு ஊர்ல பொது குளத்துல தண்ணி எடுக்க பொதுமக்களை அனுமதிக்கல. அப்ப அதை எதிர்த்து அம்பேத்கர் போராடுறாரு. போராடி வெற்றி பெற்று குளத்துல தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு உத்தரவை அப்ப இருந்து அரசாங்கம் கொடுக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா கருதப்பட்டு பத்திரிகையாளர் போய் இவர்கிட்ட கேட்கறாங்க, யார்கிட்ட கேட்கறாங்க? அம்பேத்கர்கிட்ட கேட்கறாங்க, ஐயா இந்த போராட்டத்துக்கு வெற்றி பெற்றிருக்கீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டு, இந்த போராட்டத்துக்கு உந்து சக்தியாக எனக்கு இருந்தது வைக்கம் போராட்டம் தான். வைக்கத்தில் தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய அந்த போராட்டம் தான் எனக்கு உந்து சக்தியாக இருந்தது. அந்த தெருவில் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை நடக்க விடல, அது போல அந்த அதனுடைய இன்ஸ்பிரேஷன் தான் எனக்கு வந்து இந்த போராட்டத்துக்கு அப்படின்னு நான் சொல்லல, அம்பேத்கர் சொல்றாரு. அது பதிவு இருக்கு, போய் பாருங்க. இப்ப அம்பேத்கருக்கு பெரியார் சொல்லிட்டாரா? அடுத்தது பெரியார ஒரு தடவை ஒரு முறை கேட்கறாங்க, ஐயா நீங்க வந்து அம்பேத்கர் குறித்து என்ன நினைக்கிறீங்க? அம்பேத்கரை பத்தி செய்திகளை கேட்கும்போது, அம்பேத்கர் குறித்து சொல்லும்போது தந்தை பெரியாரை விட பனிரெண்டு ஆண்டு காலம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆண்டு காலம் இளையவர் அம்பேத்கர் அவர்கள். அப்போது பெரியார் சிறிதும் தயக்கமின்றி என் தலைவன் அம்பேத்கர் என்று சொன்னார். பெரியார் தான் வாழ்ந்த காலத்தில் தன் தலைவராக கொண்ட ஒரு தன் தலைவர் என்று ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் ஐயா அம்பேத்கர் அவர்கள் தான். அதனால அவங்களே அவங்களுக்குள்ள கம்பேர் பண்ணிக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த யோகியதும் இல்லை, நீ என்ன உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற இந்த செய்தியை பதிவு பண்றேன். ரெண்டாவது, நீங்க என்ன பண்றீங்க, இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டை வச்சுட்டு ரெண்டு புள்ளி எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டை வச்சுட்டு இதை நம்ம வாங்கிட்டு வந்த நாட்டுக்கே முதலமைச்சர் ஆயிடலாம், அந்த நாட்டுக்கே அதிபர் ஆயிடலான்ற ஒரு தவறான குறிக்கோளோட இருக்கிறீங்க நீங்கள். அதாவது தீய தீதும் நன்றும் பிறதர வாரார் என்று வாரார் என்று தமிழ்ல ஒரு முக்கியமான வரிகள் இருக்கு. அந்த வரியை வந்து உனக்கு ஞாபகப்படுத்துறேன். நீ செஞ்ச நன்மையோ நீ செஞ்ச பேச்சோ ஏதோ ஒன்று உனக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டை வந்து வந்திருக்குன்னு வச்சுக்க. நீ செய்யற தீமை இருக்கு பத்தியா, இப்ப நீ செஞ்சுட்டு இருக்க பத்தியா, இந்த மாதிரி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தணும், இந்த மாதிரி ஒரு தேவையில்லாம அசாதாரண சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நீ போராடிக்கிட்டு இருக்க பத்தியா, நீ போராடி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்க பத்தியா, இதனால் உனக்கு ஏற்படுகின்ற நன்மை ஏற்படுகின்ற பாதிப்பு என்னென்ற வர தேர்தலில் தமிழக மக்கள் உனக்கு முடிவு கட்டுவார்கள், முடிவுரை எழுத போகிறார்கள். உன்னுடைய அழிவு காலம் தொடங்கப்பட்டது. எழுதிக்க எழுதி எழுதிக்க. நான் வந்து சீமான் என்ற இந்த கழிசடை என்று முரசொலி குறிப்பிட்டிருக்கிறது. இந்த சீமான் என்ற அந்த சாக்கடையை இந்த தமிழ்நாட்டிலிருந்து அகற்று அகற்றுவதுதான் இந்த போகி பண்டிகையில் தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவரின் கடமையாகவும் ஒவ்வொருவரின் ஒரு முக்கியமான செயலாக ஏற்று செயல்பட வேண்டும். ஏனென்றால் இவர் எப்படிப்பட்ட பொறுக்கித்தனம் அப்படின்றத பொறுக்கித்தனம்ன்றதை கூட நான் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றேன்னா அவர் சொல்றாரு, அதாவது ஒரு சீமான் எப்படிப்பட்டவர் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். அதாவது அவரு என்ன பண்றாரு, செல்போன் அவருடைய கட்சிக்காரங்களை காவல் நிலையத்துல புடிச்சிட்டு போயிடுறாங்க, செல்போனை பறிமுதல் பண்றாங்க. பொதுவா ஒரு அக்யூஸ்ட பிடிச்சாங்கன்னா செல்போனை பறிமுதல் பண்றதுதான் காவல்துறையோட முக்கிய வேலை. செல்போனை பதிவு பண்ணிடுறாங்க, செல்போன் வெளியே வருது, செல்போன்ல இருக்க டேட்டாஸ் வெளியில வருது, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வெளியில வெளியில வருது. அந்த எடுத்த அந்த அதுல இருந்து வர்ற நல்ல செய்தியெல்லாம் வரல, கெட்ட செய்தியெல்லாம் வருது. பூரா கெட்டதா தான் இருக்குது, பூரா குப்பையா தான் இருக்கு. அவரு இவர் எப்படி கெட்ட செய்தியா வந்துட்டு அந்த கெட்ட செய்தியை வச்சு என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த கெட்ட செய்தியை எடுத்து வெளியிட்டதுனால அந்த வெளியிட்ட காவல்துறையிலிருந்து எடுத்த அந்த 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 எஸ்பி வந்து ஒரு திருட்டு பையன், பதிமூணு செல்போனை திருடி வச்சிருக்கான் அப்படின்னு பேசுறாரு. இப்போ இப்ப அவரு திருட்டு பையன் சொல்லி குறிப்பிடுறாரா ஒரு ஒரு எஸ்பிய, அந்த வருண்ன்றவரை எஸ்பியை குறிப்பிடுறாரா? இப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். வெளியே வந்த செய்தி இருக்கு பத்தியா, அந்த ஆடியோ அதை பொய்ன்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை, அது உண்மை உண்மைன்னு அவரே ஒத்துக்கிறார், அவரே கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுல வந்து ஆடியோல ஒரே ஒரு ஆடியோ மட்டும் சொல்றேன். நித்யானந்தாடா பணம் வச்சிருக்கிறான், காசு வச்சிருக்கிறான், நகை வச்சிருக்கான்றது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியலடா, பூரா வெள்ளக்கார பீர்களா வச்சிருக்கான் அப்படின்றான். யாரா பொறுக்கி? நீ பொறுக்கியா? யார் பொறுக்கி? உனக்கு நம்ம நம்ம எப்படிப்பட்ட ஆள் என்பதை, நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் என்பதை தான் தெரிஞ்சுக்கும். பெரியார் குறித்து நீ சொன்ன பத்தி அவதூறு கருத்து, அந்த கருத்து உன் மனசுக்குள்ள இருக்கிற வன்மம், உன் மனசுக்குள்ள எப்படிப்பட்ட கேவலமான புத்தி இருக்கிறதுனால இந்த மாதிரி வார்த்தைகள் உனக்கு வருகிறது. இதோடு உங்கள் உங்கள் ஆட்டங்கள் ஆட்டங்கள் உங்கள் ஆட்டம் ஆட கூடாரம் காலியாக தொடங்கிவிட்டது. விரைவில் தமிழ் நாம் தமிழர் என்ற கூடாரம் கலைக்கப்படும். இந்த நாட்டிலிருந்து கடைசி நாம் தமிழர் கட்சியை ஓட ஓட விரட்டுகின்ற வரை இங்கு யாரும் ஓய மாட்டோம், ஒளிய மாட்டோம். காத்து கொண்டே இரு. விரைவில் தேர்தல் வரும், உனக்கு நான் தக்க பாடம் புகட்டப்படும் என்று எச்சரிக்கை வைக்கிறேன். பகிரங்கமாக எச்சரிக்கை விடுக்கிறேன் சீமான்.